வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் நல்லா சுகமாக இருப்பீர்கள் என்று நோக்கின்றோம். நல்ல சூப்பராக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓகே, இன்றைக்கு வந்து ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகிறதை பற்றி தான் நிறைய பேர் என்னட்ட கமெண்ட் பண்ணி கேட்டார்கள். ஜஸ்டின் ட்ரூடோவை பற்றி சொல்லுங்க. ஆனால் நான் ஜஸ்டின் ட்ரூடோ வந்த காலத்திலிருந்து ஜஸ்டின் ட்ரூடோ எல்லாத்துக்கும் நன்மை தான் செய்து கொண்டிருந்தவர். இப்போ கொஞ்ச காலம்தான் அவர் நன்மை செய்யலை, நன்மை செய்கிறார். ஆனால் அது அவருக்கு வந்து எதிராக மாறுன்றது. இன்றைக்கு வந்து ஜஸ்டின் ட்ரூடோ பற்றி ஒப்பிக்கணும். ஜஸ்டின் ட்ரூடோ வந்து அப்பா வழி மூலம் வந்த, ஜஸ்டின் ட்ரூடோ அப்பா வழி மூலம் வரையில அவர் அப்பா இருந்தவர். ஆனால் அவர் வந்து 5 வருஷத்துக்கு பிறகு பதவி விலகிவிட்டார். அதற்கப்புறம் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் லோயருக்கு படித்து பேர்ந்தவர் வந்து இந்த அரசியலை கொண்டு வந்தவர். லிபரலை வந்து தூக்கினவர். 159 கட்சியோடு தூக்கினவர். தூக்கி முன்னுக்கு நின்று அவர் தான் இந்த கனடாவை ஆட்சி செய்து கொண்டு வந்தவர். ஆனால் மற்றவர்கள் கணக்கு இது வந்து ஜஸ்டின் ட்ரூடோவை இவர்களோட ஒப்பிடக்கூடாது, சிஎம்மோட ஒப்பிடக்கூடாது. ஜஸ்டின் ட்ரூடோவை பிரைம் மினிஸ்டரோட ஒப்பிடணும். அவர் பிரைம் மினிஸ்டர், அப்போ மோடியோட தான் ஒப்பிடணும். ஆனால் இவர் ஒரு நைட்டில் வந்து தன்னுடைய பதவியை தூக்கி எறிஞ்சவர். ஏனென்று சொல்லி சொன்னால் நாடு நல்லா இருக்கணும் என்று நினைத்து அவர் தன்னுடைய பதவியை தூக்கி எறிஞ்சவர். அப்படி இவர்களால் தூக்கி எறிய முடியுமோ? இவர் வந்து சொத்து வந்து சேர்க்கையில் சொத்து முழுக்களையும் வந்து ஏழை எளியதலுக்கு கொடுத்தவே. ஆனால் இவர்கள் வந்து அப்பாவுக்கு சேர்த்து, அம்மாவுக்கு சேர்த்து, பேத்திக்கு சேர்த்து, பீத்திக்கு சேர்த்து உள்ளவை எல்லாருக்கும் சொத்து சேர்த்தவர்கள். சேர்த்து தங்களுடைய குடும்பத்தையே அரசியலில் கொண்டு வந்தவை. ஆனால் ஜஸ்டின் ட்ரூடோ அப்படி இல்லை. அவர் தனியே நின்று போராடி, தனியே நின்று எல்லோருக்கும் உதவி செய்து, தமிழர் பக்கம் நின்று, எல்லா மத இனம் பக்கம் நின்று அப்படி நின்றவர். ஒரு தர கூட அவர் வந்து வித்தியாசமாக நிற்கல. எல்லாம் ஒரு மதம், ஒரு மனிதர் என்றுதான் ஜஸ்டின் ட்ரூடோ நினைத்து ஆட்சியை கொண்டு வந்தவர். அந்த ஆட்சியை கொண்டு வரும்போது எதிர்பாராமல் கொரோனா டைம் வந்து அவர் போய் அதுவும் வந்து எங்கே விழுந்தார் பார்த்தீங்களா? இந்தியாவில் தான் விழுந்தவர். அங்கே இருந்து எடுத்தார், எடுத்து இங்கே மக்களை கொண்டு வந்தார். அவர்கள் இந்தியாவில் இருக்கிறது எல்லாத்தையும் இங்கே செய்ய துவங்கிட்டார்கள். சேரத்தை பிடிச்சி மீன் பிடிக்கிறது, கண்ட இடங்களில் துப்புறது, கண்ட இடங்களில் வாஷ்ரூம் போகிறது, அது அவை அங்கே இருக்கிற பழக்க வழக்கங்களை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்துட்டார்கள். அப்போ இங்கே கொண்டு வந்த உடனே என்ன நடந்தது? இங்கே வந்து தமிழ் மக்கள் அப்படி இல்லை. தமிழ் மக்கள் என்ன செய்யணும்னா அதுக்கேற்ற தான் தமிழ் மக்கள் செய்கிறார்கள். போகிற இடங்கள் எல்லாம் அவ்வளவு டீசெண்டாக எங்கே பிப்பி இருக்கணும், எங்கே போகணும், எங்கே வரணும் எல்லாம் அவர்களுக்கு தெரியும். ஆனால் இவர்கள் வந்து என்ன செய்கிறார்கள்னா மாணவர்கள் எனக்கு மாணவர் விசாவில் கூப்பிட்டவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார் என்றால் அவருக்கு எதிராக கொடி தூக்க துவங்கிட்டார்கள். அதன் காரணத்தை எதிர்கட்சி பார்த்தது தன்னுடைய நாட்டை குப்பையாக்க போகிறேன் ஜஸ்டின் ட்ரூடோவை சொல்லி போட்டினா பதவி நீக்க சொல்லி அத்தோட வந்து டேம் என்ன செய்கிறார் என்று சொன்னால் தனக்கு டேக்ஸ் கட்டணும், போர்டரில் வார பொருட்கள் எல்லாத்தையும் டேக்ஸ் 20% 25% கட்டணும். அப்போ எல்லாத்தையும் பார்த்தார் ஜஸ்டின் ட்ரூடோ தான் வந்து இதில் இருந்து விலகணும், அப்போ தான் நாடு முன்னுக்கு வேணுமென்றுட்டு அவர் என்ன செய்கிறார் என்றால் ஒட்டு நைட்டில் வந்து தானே விலகிட்டார். ஆனால் அவற்ற கட்சியிலிருந்து 5 பேர் கேட்கின்றார்கள். அதில் வந்து ஒரு தமிழ் பெண்ணான அனிதா ஆனந்தும் கேட்கின்றா. ஆனால் யார் வருவார்கள் என்று தெரியல. ஆனால் இப்போது ஆட்சியில் அவர் இருக்கிறார், அக்டோபர் மாதம் மட்டும் இருக்கிறார். ஆனால் 24 மார்ச் மாதம் இவர் வந்து யாருண்டாலையும் ஒரு ஆளை தெரிவு செய்யணும், தெரிவு செய்து தன் லிபரல் கட்சியை தூக்கணும். அவர் மறைமுகமாக நின்று செய்வார் போல கிடக்கின்றது. ஏனென்றா புலி பதுங்குன்றது, பதுங்கி பேந்து பாயும். ஏனென்று சொன்னால் இப்படித்தான் ரேமை கொண்டே மேசையோட தூக்கி கொண்டே வெளியில் விட்டவர்கள். இப்போ வந்து ரேம் வந்து 5 வருஷத்துக்குள்ள ஆட்சி செய்யலையா? எப்படி ஆட்சி செய்கிறார் பார்த்தீங்களா அமெரிக்காவை? அதே கணக்கு திரும்பவும் ஜஸ்டின் ட்ரூடோ அதே இடத்துக்கு வருவேன். ஏன்னு சொன்னால் அவருக்கு நம்பிக்கை இருக்குது, மக்களிடம் அவருக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. இப்போ அவர் செய்த சிலதுகள் வந்து நன்மைக்கு செய்ய போய் அவர் வந்து தானே தலையில் மண்ணை அள்ளி கொட்டி போட்டார். அதன் காரணத்தால் இவர் திரும்பவும் ஆட்சிக்கு வருவார். பொறுத்திருந்து பார்ப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்களுடைய கோமனுடைய என்னுடைய இதில் பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம். இது நான் சும்மா ஒரு பொலிட்டிக்கலை பற்றி சும்மா பேசினான். ஏனென்று சொன்னால் இதுக்கும் எனக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. நான் சும்மா பொலிட்டிக்கல் இருக்க சொல்லி பார்ப்போம், மக்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்று பார்ப்போம். நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்கள்?